கோவிலில் இது பூஜை பண்ணுறப்ப சங்கல்பம் பண்ணுறாங்க. சங்கல்பம் பண்ணி பூஜை பண்ணால் தான் அதோட பலன் கிடைக்குமா?
ஆமாம், கோயில் அர்ச்சனை பண்ணும்போதும் வேறு ஏதாவது பூஜை பண்ணும்போதும் அப்போல்லாம் சங்கல்பம் பண்ணுவாங்க. கையில் பூவை கொடுத்துட்டு இப்படி பிடிச்சிட்டு இந்த பக்கம் வச்சுட்டு நம்ம பேச நம்ம எல்லாம் சொல்லணும். ராசி நட்சத்திரம் குலம் கோத்திரம்லாம் சொல்லணும். இந்த குலத்தை சேர்ந்த இந்த சேர்ந்தவருக்கு, இந்த கோத்திரத்தை சேர்ந்தவருக்கு, இந்த ராசியில் பிறந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்த இன்னாருடைய நலம் வேண்டி, அவர் ஆயுள் வேண்டி, அவரோட ஆரோக்கியம் வேண்டி, அவரோட எண்ணம் சித்தியாக வேண்டி இந்த பூஜையோட பலனை ப பல பல பூக்களாலையும் பற்பல இலைகளாலையும் பற்பல பூக்களாலையும் இலைகளாலையும் இந்தந்த பூஜைகள் எல்லாம் செய்கிறேன்னு சொல்லி சங்கல்பம் பண்ணிப்பாங்க. அதாவது வேண்டுதல் வச்சுக்கிறது. இதுதான் அந்த சங்கல்பத்தோட அடையாளம். இது ஒரு அற்புதமான பகுத்தறிவு கேள்வி நீங்கள் கேட்டீங்க. என்ன கேள்வி அப்படின்னா, சங்கல்பம் பண்ணாதான் பலன் போய் சேருமான்னு கேட்டீங்க. ரொம்ப சிறப்பு. நம்மக்கிட்ட இந்த மாதிரியான கேள்வி கேட்குறாங்க, அதிகரிச்சிட்டாங்க போல இருக்கு. நல்லது, எனக்கு இது பிடிச்சிருக்கு இந்த கேள்வி. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு ஆளுக்கு ஒரு தீங்கு செய்கிறோம், பாவம் செய்கிறோம் அப்படின்னா சங்கல்பம் பண்ணி பண்ணுறோமா இல்லை சங்கல்பம் பண்ணாமலே அந்த பாவத்தை பண்ணுவோமா? சங்கல்பம்லாம் பண்ண மாட்டோம், அப்படியே பாவத்தை பண்ணுவோம். அதோட பலன் யாருக்கு போய் சேருது? யார் அந்த பாவத்தை செஞ்சாரோ அவருக்கு போய் சேர்ந்துடும் சேர்ந்துடும் கரெக்டாக? அதே போல் ஒரு தானம் பண்ணுறோம், தர்மம் பண்ணுறோம், புண்ணியம் பண்ணுறோம் அப்படின்னா அதுவும் சங்கல்பம் பண்ணி செய்கிறோமா? நம்ம ஒரு நாள் ஒரு ஏழைக்கு வந்து ஒரு நாலு இட்லி வாங்கி கொடுக்குறோம். கொடுக்கும்போது இந்த குலங்கோத்திரத்தை சேர்ந்த எனக்கு இதோட பலன் வந்து சேரணும்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு பண்ணுறோமான்னா அதுவும் பண்ணுறதில்ல. ஆனால் அதோட பு புண்ணிய பலன் என்ன வரும்? நமக்கு வந்து சேரும். அந்த மாதிரி பாவமானாலும் புண்ணியமானாலும் சங்கல்பம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது தானாக நமக்கு வந்து சேர்ந்துடும். அதை கடவுள் பார்த்துட்ருக்காரு. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கோயிலுக்கு போகும்போது ராசி நட்சத்திரம் தெரியாதவங்க கடவுளோட பேர்லேயே பண்ணுவாங்க, சாமி பேரில் பண்ணுங்கன்னு சொல்லிப்பாங்க. அவங்கவுங்க நம்ம பேரை பண்ணிப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு நூறு அர்ச்சனைக்கு நூற்றி எட்டு பேர் லிஸ்ட்டு கொடுப்பாங்க. பங்காளிங்க பேர் முதல் கொண்டு எல்லார் பேரையும் கொடுத்துன்னு லிஸ்ட்டு கொடுத்துன்னு இருப்பாங்க. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. யாருக்கு போய் சேரணுங்கிறது அது தானாக தெரியும். எப்போ நம்ம சங்கல்பம் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இன்னாருக்கு போய் சேரணும்னு சொல்லும்போது தான் சங்கல்பம் அவசியம். நமக்கே வேணும்னா சங்கல்பம் பண்ணிக்க வேண்டியதில்லை. இப்போ ஒரு கோயிலில் போய் ஐயர் பண்ணுறாரு, பூசாரி பண்ணுறாரு, குருக்கள் பண்ணுறாரு அப்படின்னும் போது இந்த அர்ச்சனை யாருக்கு என்னன்னு அவருக்கு தெரியாது. அதனால் நம்ம வந்து இந்த அர்ச்சனை